எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ராமரை வேண்டிண்டாக்கா எல்லா பிரச்சனைகளும் போயிடும் அப்படிங்கிற மாதிரியே மகா பெரியவாளையும் சொல்லியிருக்கார். ஒரு நாளைக்கு ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இருந்தார். ரொம்ப நாளி உங்களை பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தோடு உட்காந்துட்டு இருந்தார். அவர் டேர்ன் வரும்பொழுது சத்த நாழி அந்த ஓரமாக போய் உட்காரு, நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்னுட்டாராம் அவர். இவருக்கு இன்னும் சங்கடமாக இருந்தது. உடனே அங்கே போய் உட்காந்துட்டு ராமநாமான்னு ஜெபிச்சுக்கின்ற நான் கூப்பிடுறேன் அப்படின்ட்டாராம். அவர் வந்துட்டு திருப்பி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிஞ்சிட்டு திரும்பி கூப்பிடுறார். வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்த இப்போ அப்படின்னு, இல்லை நீ எதுக்கு என்னை பார்க்க வந்தான்னு கேட்குறா. மனசில் நிம்மதியே இல்லை, ரொம்ப சங்கடமாக இருந்தது, மனசு கஷ்டமாக இருந்தது, நேக்கு தாங்க முடியாத பிரச்சனைகள்னால தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போ நீ ராமநாமான்னு ஜெபிச்சுக்கிட்டு இருந்தியே அப்போ எப்படி இருந்ததுன்னு. அப்போ மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஒரு அமைதியாக இருந்தது. இதே மாதிரி ஆற்றுலேயும் போயிரு, உனக்கு பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறார். அந்த மாதிரி இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஒன்று இருக்குது. மேபி உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். அது கொஞ்சம் பெருசு. இந்த இது இது மாதிரி உங்களுக்கு இந்த லலிதா சகஸ்ரநாமம் மாதிரி, ஐகிரி நந்தினி மாதிரி, அது கந்த சஷ்டி கவசம் மாதிரி கொஞ்சம் பெருசு. அது அதில் ஒரு ஒரு ஒரே ஒரு லைன் தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அது அதை நம்ம சொன்னாக்க அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் ஃபுல்லாக சொன்ன புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடு. அந்த ஒரு லைனை சொன்னாலே கோடி புண்ணியம் போ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காளாம். ஸோ அந்த ஃபுல்லாக சொல்ல முடியாதவா வந்துட்டு இந்த ஒரே ஒரு லைன் நம்ம சொன்னாக்க விஷ்ணு சகஸ்ரநாமம் ஃபுல்லாக சொன்ன புண்ணியம் உண்டு. ராமரோட பேரை சொல்லியாச்சுன்னா அந்த இடத்துல தானாகவே இது இவர் ஹனுமான் வந்துடுவார்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஹனுமான் வந்தால் சிவபெருமான் வந்துடுவார், சிவபெருமான் வந்தால் பார்வதி வந்துடுவார், பார்வதி வந்தால் நம்ம சொல்லவே வேண்டாம் விநாயகர் வந்துடுவார், முருகப்பெருமான் ஆற்றுக்கு வந்துடுவார். இவ அத்தனை பேர் ஆற்றுல இருக்கும்போது மகாலட்சுமி தன்னை ஆற்றுக்கு வந்துடுவா. இவ எல்லாரும் ஆற்றுல இருக்கும்போது ஐஸ்வர்யம் சந்தோஷம் எல்லாமே ஆற்றுக்கு வந்துடும். அதாவது ஆரோக்கிய குறைபாடு எதுவுமே இருக்காது. அந்த ஆற்றுல அமை அமைதியும் சந்தோஷமும் மட்டுமே நிலவும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்துடும். இந்த ஒரு ஒரு லைன் ஒரு மந்திரத்திற்கு ஒரு ஸ்லோகத்திற்கு இத்தனை ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா இதனை ஏன் நம்ம சொல்லப்படாது? அது ஒன்றரை லைன் தான், சின்ன ரொம்ப சின்னது அப்படிங்கும்பொழுது நம்ம மனசார ஒரு நாளைக்கு அதை மூணு தடவை சொல்லணும். அந்த ஒன்றரை லைனை த்ரீ டைம்ஸ் நம்ம மூணு வாட்டி நம்ம ஜபிச்சாக்க அந்த சகஸ்ரநாமம் இது ஃபுல்லாக சொன்ன புண்ணியம் நமக்கு உண்டு. ஸோ இப்போ நான் அதை கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கோ. அதை உங்களால் ஒரு நாளைக்கு மூணு தடவை மட்டும் இல்லை, எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நம்ம அத்தனை தடவை சொல்லிக்கலாம். மகாபெரிவாளே அதான் சொல்லியிருக்கார். ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம மதஸ்துல்யம் ராமநாம வரானனே. இந்த வரிகளை சொன்னாக்க போரும், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பரமேஸ்வரனுக்கு அவரே சொல்லியிருக்காராம் இது போரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம மதஸ்துல்யம் ராமநாம வரானனே.
ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதஸ்துல்யம் ராமநாம வரான்னனே. ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதஸ்துல்யம் ராமநாம வரான்னனே. ஓம்னு முன்னாடி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களால் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இந்த ஸ்லோகத்தை ஜெபிக்க முடியுமோ அத்தனை தடவை ஜெபிங்கோ. உங்களை அறியாமலே மனசில் ஒரு அமைதி கண்டிப்பாக வரும்.